கதையின் தலைப்பு முடிவை தீர்மானிக்கும் முயற்சி. ஒரு கிராமத்தில் வினோத் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய குடும்பம் மிக சிறிய ஏழ்மையான விவசாய குடும்பம். அவனுக்குப் பள்ளி செல்லும் ஆர்வம் இருந்தாலும் குடும்பத்தின் ஏழ்மை அவனுடைய படிப்பிற்கு தடையாக இருந்தது. வினோத் எப்பொழுதும் குடும்பத்திற்கு உதவியாக இருந்து வந்தான். தன்னால் முடிந்த வேலைகளை செய்து வீட்டிற்கு உதவினான். ஒருநாள் வினோத்திற்கு பள்ளி சென்று படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி நன்கு படிக்க விரும்பினான். பள்ளி நண்பர்கள் அவனுடைய ஏழ்மையை கேலி செய்து சிரித்தனர். ஆனால் வினோத் அதனை பொருட்படுத்தாமல் தன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்தி நன்கு படித்தான். நன்கு படித்த வினோத் தேர்வில் மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். ஊர் மக்கள் அனைவரும் அவனுடைய விடா முயற்சியை பாராட்டி மகிழ்ந்தனர். அரசு சார்பில் வினோத்திற்கு முழு கல்வி உதவித்தொகை கிடைத்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு வினோத் தன்னுடைய கடினமான முயற்சியின் மூலம் ஒரு வெற்றிகரமான விஞ்ஞானியாக வாழ்வில் உயர்ந்தான். அவனை கேலி செய்தவர்கள் இப்போது அவனை பெருமிதமாக பேசத் தொடங்கினர். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், முயற்சியை விட பெரிய பலம் எதுவும் இல்லை. முயற்சிதான் வெற்றியை தீர்மானிக்கிறது.